Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்கள் அனைவருக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த 2025 கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, உலகியல் ரீதியாக பொதுவாகவே என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ நம்மளுடைய நவகிரக நாயகனான சூரிய பகவான் நீச நிலையிலிருந்து, அதாவது தன்னுடைய வலிமையை இழந்த சூரியன் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொள்ள, தன்னுடைய வேகத்தை அதிகரித்து கொள்ள உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சூரியனும் செவ்வாயும் புதனும் இணைந்து விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்களுடைய மூன்று பேருடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போது இந்த மூன்று நபர்களையுமே, மூன்று கிரக அதிபதிகளையுமே நம்மளுடைய சுப கிரகமான குரு பகவான் பார்க்கார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக வந்த குரு பகவான் நம்மளுடைய மூன்று கிரகங்களையும் பார்க்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்பத்தில் இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் அவருடைய வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் இருக்கார். சனி பகவானுடைய அத்தனை விதமான தாக்கத்தையும் குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வை மூலம் என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறாங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து குரு பகவான் நம்ம சொன்ன மாதிரி கடகராசியில் இருக்கார். அதுக்கடுத்து கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில், சுக்கிரனும் துலாம் ராசியில் ஆட்சியில் நல்லா சூப்பராக ஜம்முன்னு உட்காந்து தன்னுடைய பரிபூர்ண ஆற்றலை அத்தனை விதமான ராசி அன்பர்களுக்குமே கொடுக்க போகிறார் என்பது கிரக நிலையோட செயல்பாடு. சரி, இப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி அமர்ந்திருக்கனால இந்த உலகியல் ரீதியாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய வேர்ல்டு லெவலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான தன்மை இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நான் ஏதாவது என்ன சொன்னால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் வெறும் பெரிய விஷயம் ஆகும், ஒரு சாதாரண விஷயம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அரசாங்கம், அரசாங்க சார்ந்த நபர்கள் யோசித்துக்கிட்டு இருக்க நிலை மாறி அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் எல்லாருடைய செயல்பாடும் கரெக்டாக வரும். தவறான செயல்கள், குற்ற செயல்கள், பெண்களை கொடுமைப்படுத்துகிறவர்கள், பெண்களை வன்கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதாவது அதான் சொல்ல தன்னுடைய ஆசைக்கும் தன்னுடைய தேவைக்கும் பெண்களை கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க அது எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாகவே இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும் பெண்களை கொடுமைப்படுத்தலை. நல்லா நல்லா பாருங்கள், ஒரு வரதட்சணை வாங்குறதா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய ஒரு தூண்டுதலும் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்முடைய நல்ல பாசமான அன்பான நம்மளுடைய சகோதரிகளான பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு சரியான காலம். அதனால் தயவுசெய்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து திருத்திக்கோங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்பது கிரகங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுற ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே போல் தங்க விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூடிட்டு குறைஞ்சிட்டு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பொசிஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தங்க விலை போக போகுது. அதே போல் பெட்ரோல், டீசல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிதமான தன்மையில் இருக்கும். அது வந்து ரொம்ப ரேட்டு கூடும் அப்படிலாம் சொல்ல முடியாது. கரெக்டான ஒரு பொசிஷனில் குறையவும் செய்யாது, கரெக்டாக அதே லெவலில் இருப்பதுக்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. சண்டை சச்சரவுகள் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போது. அதே போல் நம்முடைய அன்பு நேயர்கள் ஆன்லைன் மூலமாக நேரடியாக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, சார் கார்த்திகை மாதத்தில் திருமணம் முடிக்கலாமா, கார்த்திகை மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களை தவிர மற்ற 11 மாதத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செயல்படுத்தலாம், வீட்டில் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் என்பது உண்மை. கார்த்திகை மாதத்தில் மட்டும் பிறந்தவங்க மட்டும் என்ன பண்ணணும், இந்த மாதம் பண்ணுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது, தவிர்க்க தான் வேண்டும் என்பது உண்மை. யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்காம கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது. மற்ற 11 மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் அனைவருமே சுப நிகழ்ச்சியை நடத்தி மகிழ்ச்சியாக இருக்கலாம். கார்த்திகை மாதம் சம்பந்தவர்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு 2 month 1 month தள்ளி போட்டுட்டு உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்திக்கலாம், அதுக்கான வேலைகளை பார்க்கலாம். ஸோ இதை பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. வாங்க உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நம்ம போய் பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.
தன்னுடைய கற்பனை ஆற்றல்கள் மூலமாக எதையும் சாதிக்க துடிக்கும் நம்முடைய சாதனையாளர்களான மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கவலைகளை மறந்து, கஷ்டங்களை மறந்து மன நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் எப்போ வரும்னு காத்திருக்கீங்களா? வந்துருச்சு கார்த்திகை. உங்களுடைய கவலைகளை தூக்கி போட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது.
நம்முடைய மிதுனராசி அன்பர்களுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான குணம் என்னென்னா, தான் மட்டும் வளர்ந்தால் போதாது, தன்னுடன் இருப்பவர்களும் வளர வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. அந்த எண்ணத்துக்கு ஏற்றவாறு உங்களுடைய வேலையில் உங்களுக்கு தெரிந்த உறவுகளுடைய தெரிந்த அப்படிங்கிற நபர்களை நீங்கள் சேர்த்து விடுவீங்க. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை நம்மக்கிட்டே ரொம்ப வருஷமாக இந்த பையன் வேலை பார்க்குறான், நம்மக்கிட்டே இந்த நட்பு நம்ம கூட ரொம்ப வருஷமாக இருக்குது, சரி இந்த தொழிலை சொல்லிக் கொடுப்போம், அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தொழிலை சொல்லிக் கொடுப்பீங்க. ஆனால் அந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் வெளிப்படையாக செய்த ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களுடைய அனுபவம் சார்ந்த ஒரு 10 வருஷமோ 20 வருஷமோ அல்லது ஏதோ ஒரு வருடங்கள் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பெற்ற விஷயத்தை வெளிப்படையாக சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களை புரட்டி போட்டு அடித்தாங்க பாருங்கள். கடந்த 2.5-3 வருஷமாக நீங்கள் பட்ட போராட்டம், அதாவது என்ன சொல்லணும்னா அது வேறு லெவல், சொல்ல முடியாத அளவுக்கு அழுத்தத்தை கொடுத்துட்டாங்க. ஏற்றி விட்ட ஏணியை தள்ளி விட்ட நபர்கள் எத்தனை பேர்னு சொல்லி சொல்ல முடியாது. நீங்களே அந்த வேலையை விட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை அளவுக்கு உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருப்பாங்க. அதே போல் நம்மளுடைய மிதுனராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகள் மூலமாக, தன்னுடைய கணவருடைய குடும்ப உறவுகள் மூலமாக கிட்டத்தட்ட இப்போ கடந்த 2025 மார்ச்சுக்கு அப்புறம் இப்போது வரையும் நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க. நீங்கள் உங்கள் குடும்பம், உங்களுடைய வாழ்க்கை, அன்பான உறவுன்னு சொல்லி வாழ்ந்த நீங்கள் இப்போ ஏண்டா வாழ்கிறோன்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாருமே உங்களை இவ்வளோ தூரம் பயன்படுத்துவாங்களா, இப்படியும் மனிதர்கள் இருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்காம இருந்தது உண்டா? ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய கேள்வியை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு தொழிலில் எப்போ வெற்றி வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் நீங்கள் உறுதியாக சாதனையாளராக மாறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வர போகிறீங்க. உங்களுடைய கஷ்டம் நீங்க போகுது. உங்களுடைய முன்னேற்றமான பாதை இந்த கார்த்திகை மாத தீபம் எப்படி ஒன்றோட வரிசையாக ஏற்றுவோம் பார்த்துருக்கீங்களா? ஒரு தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. வரிசையாக படி படி வச்சு தான் படி ஃபுல்லாக தீபம் ஏற்றுவோம். வீடை சுற்றி தீபம் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு இடத்தில் கூட உங்களுக்கு அந்த தீப வெளிச்சத்தில் இருட்டை பார்க்க முடியாது. நம்ம ஏற்றுறது நைட் நேரம், ஆனால் தீபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசத்தை கொடுக்கும். சந்திரனை ஒளியூட்ட செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு கிரகங்கள் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி தான் அப்டேஷன் என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. உங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொள்கிறீர்கள். தீப ஒளிகள் எப்படி பிரகாசமாக ஒன்றோட போதோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையும் சரியான முறையில் சீரான முறையில் செல்வதற்கான பாக்கியம் உண்டு. பாதையே தெரியலங்க, எந்த பக்கம் போகன்னு தெரியல, எந்த பக்கம் போனாலும் இந்த பக்கம் போனால் கூடவே இந்த குழி பறிச்சவன் இருக்காங்க, இந்த பக்கம் போனால் துரோகிகள் இருக்காங்க, இந்த பக்கம் போனால் எதிரிகள் இருக்காங்க, எந்த பக்கம் போக முடியல, நடுவில் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? கவலையே பட வேண்டாம். நீங்கள் இதெல்லாம் கடந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு செயல்பாடை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு தான் கிரகங்கள் கொடுக்க போது. மகிழ்ச்சிகள் உறுதியாக இருக்கும். அதே போல் பத்திரப்பதிவு செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் போடுவீங்க, சொந்த தொழிலுக்காக டாக்குமெண்ட் போடுவீங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீடு ஏதாவது வாங்குறதுக்கான செயல்பாடுகள் அல்லது இடம் வாங்குறதுக்கான செயல்பாடுகள்லாம் கிரக ரீதியாக உங்களுக்கு உண்டாகும். நிதி நிலைகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முழு சிந்தனையும் காலையில் எந்திரிச்சோன்னு எப்படி இருக்கணும், இந்த மாதம் நான் எனக்காக தான் வாழப்போகிறேன், சுயநலமாக வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் எனக்காக தான் வாழப்போகிறேன், என்னுடைய குடும்பத்துக்காக வாழப்போகிறேன், என்னை நம்பி வந்த என்னுடைய மனைவிக்காக, என்னை ஏற்றுக்கொண்ட என்னுடைய கணவருக்காக, நான் பெற்றெடுத்த என் குழந்தைக்காக என்னுடைய நேரங்களை ஒதுக்கப் போகிறேன் என்பதை இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள்லேயே எழுத ஆரம்பிச்சிருங்க. எழுதிக்கிட்டே வாங்க. டெய்லி காலைல ஒரு மந்திரம் மாதிரி எழுதிட்டு வாங்க. எழுதிக்கிட்டே வாங்களேன், நீங்கள் ஸ்டோர் பண்ணிடுவீங்க. உங்கள் மனசு எதை ஆழமாக சிந்திக்கிறதோ அதை விட்டு வெளியே வராது. இது அப்படியே என்ன சொல்கிறேன்னா, இரண்டு விதமான சிந்தனைகள் இருக்கிற உங்களுக்கு ஆழமாக எதை நீங்கள் நேசிக்கிறீர்களோ, எதை நீங்கள் செயல்படுத்துகிறீர்களோ அதை விட்டு வெளியே வர மனசு வராது. அதே மாதிரி தான் எந்த மாதம் செய்தீர்களோ இல்லையோ, இந்த கார்த்திகை மாதம் உறுதியாக காலையில் எந்திரிச்சிட்டு முருகனையும் ஐயப்பனையும் வேண்டிட்டு விநாயகரை மனசார மந்திரங்களை சொல்லிவிட்டு நீங்கள் இந்த நான் சொன்ன அந்த மந்திரத்தை எழுத ஆரம்பிச்சிருங்க. தப்பு கிடையாது. பிறருக்காக வாழ்ந்தது போதும் என்பதற்காக இந்த மந்திரத்தை எழுதுங்க. உறுதியாக கார்த்திகை இறுதிக்குள்ளே நீங்கள் நிறைய ஒரு வைப்ரேஷன் உணர்வீங்க. உங்களுக்குள்ளேயே எதெல்லாம் தப்பு, எதெல்லாம் நீங்கள் உங்களை அறியாமல் நீங்களே மற்றவர்களுக்காக கொடுக்கிறீர்கள், மற்றவர்களுக்காக வாழ்கிறீங்க, என்னென்ன விஷயங்களை உங்கள் நேரத்தை, பொன்னான நேரத்தை பொழுதுபோக்குக்காக ஒதுக்கி உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க. ஆனால் உங்கள் கூட பொழுதுபோக்கு வந்தவங்க கூட ஒரு பொழப்பை பார்க்கலாங்கிற செயல்பாடு தான் செய்வாங்க. இதான் உண்மை. உங்கள் கூட ஒரு மணி நேரம் செலவழிக்கிறாங்க, 5 மணி நேரம் செலவழிக்கிறாங்கன்னா உங்கள்கிட்ட உள்ள அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்காக தான் செலவழிக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டு கரெக்டாக செயல்படுத்திங்கன்னா சூப்பரான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை உண்டு. இந்த மாதத்தில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கடன் வாங்குவதாக இருந்தால் தயவு செய்து நீங்கள் வாங்கவே கூடாது.
எந்த கடனாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தில் கவர்மெண்ட்டில் கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அதாவது பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, தனி நபர்களிடம் கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, தயவு செய்து கடன் வாங்கிடாதீங்க. கடன் வாங்காமல் இருப்பது உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. உங்கள் லைஃப் ரொம்ப ஒரு பிரகாசமான சூழ்நிலை நோக்கி பயணிக்கும். லைஃப்பில் ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள், எதிர்பார்த்த செயல்பாடுகள் எல்லாமே நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செய்தால் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியும், மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க முடியும்னு சொல்லி பார்த்தா, ஈஸ்வரன், அதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முனீஸ்வரர், ஈஸ்வரரை வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய மாற்றத்தையும் நம்முடைய மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாக பெறுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கான கார்த்திகை மாதத்தின் பொது பலன்கள். இந்த பொது பலன் அப்படின்னு சொல்லும்போது கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு எப்படி நடக்கும், என்ன மாதிரி இருக்குங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு 20% உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக, லக்னம் ரீதியாக, ராசியின் ரீதியாக, கிரக அடிப்படையில் உங்களுக்கு இப்போ நான் என்ன தசாபுத்தி நடக்கும், என்னென்ன மாதிரிலாம் ஒரு வடிவமைப்பு இருக்குது லக்னத்தோடைய அமைப்பில் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம்னா உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கான வழிபாடுகள், உங்களுக்கான பரிகார முறைகள், உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கான செயல்பாடுகள் என்பதை பற்றி துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் கூற நான் காத்திருக்கிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அன்பு நேயர்கள் அனைவருமே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல ஜோதிட ஆசிரியர்கள், பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் நானும் என்னுடைய பங்களிப்பை கொடுத்துருக்கேன். ஆகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக என்ன வரும், ஒரு இன்டிமேஷன் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு மாதமும் என்ன விஷயம் செய்யலாம், என்ன விஷயம் செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை தெரியும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை மீண்டும் மீண்டும் கொடுத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு மிகவும் நல்ல விஷயங்களை நான் கொடுக்க நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.